ஏம்மா Priya, என்னதாம்மா பண்ற? எனக்கு வேற மீட்டிங் நேரம் ஆச்சுமா, சீக்கிரம் வாமா. என்ன காலையில இருந்து அஞ்சு மணிக்கு எந்திரிச்ச, இன்னும் தான் என்ன பண்றிய? போ, கோழி கூட நேரம் தூங்கி இருக்கும், திருப்பி எந்திரிச்சு. என்னடா நீ எங்கதான் இருக்க?
வரேன் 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 ஆச்சி, வரேன் இருங்க.
அட வாமா சீக்கிரம். அந்த போன் வேற வருது பாரு, போன் எடுத்து பேசு, யாருன்னு பாரு. நேரம் வேற ஆகுது, இப்பதான் லொய்யு லொய்யுன்னு போன் வேற வரும்.
ஆ சொல்றி. ஆ எப்போ இன்னைக்கு வரியா?
ஏய் போதும், நேரம் ஆகுதா இல்லையா?
இருங்க, இன்னைக்கு வரியா? ஐயோ, இன்னைக்கு நாங்க ரெண்டுமே முக்கியமான வேலை, ரெண்டு பேருமே வெளியில போறோமே. இன்னைக்கு வந்து எப்படி? இன்னைக்கா?
யாரு
என் ஃப்ரெண்டுங்க ஊர்ல இருந்து வராளாம்.
யாரு என்ன?
அவ தான் மேகலா தான் வராளாம். இருங்க. ஏ அவருக்கும் முக்கியமான வேலை இருக்கு, அவரும் வெளியில போறாரு.
ஏய் இல்ல இல்ல, ஏய் ஏமா ஏமா, நான் மீட்டிங் யாரும் அட்டன் பண்ண சொல்றேம்மா, நான் ஒன்றும் இருக்கணும்னு அவசியம் இல்லை, நான் வீட்டில் இருக்கேன், வர சொல்லு வர சொல்லு.
ரெண்டு பேருக்குமே முக்கியமான வேலை இருக்குடி.
நீ உனக்கு தான் முக்கியமான வேலை, நீ போயிட்டு வந்துடுறா செல்லம். ஓடு ஓடு ஓடு.
இருடி, நான் அப்புறம் கூப்பிடுறேன். என்னது?
என்ன இல்லப்பா, உன் ஃப்ரெண்டாச்சே, ரொம்ப நாள் கழிச்சு வருதுன்னு சொல்றியா, அதனால ஒரு உனக்கு தான் ஹெல்ப் பண்ணலான்னு பார்த்தேன்.
காலையில இருந்து என்னைய வேலை செய்ய விடாம என்னைய சாவடிச்சிட்டு லேட் ஆகுது லேட் ஆகுதுன்னு அவ வரான்னு தெரிஞ்சதும் அப்புறம் பாத்துக்கலாமா? அப்புறம் யோ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? உனக்கு பொம்பளை சோக்கு கேக்கு.
ஐயோ ஐயோ ஐயோ, உடனே அப்பா சாமி.